கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. மார்ச் மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு குரோதி மாதம் மாசி மாதம் கும்ப மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் மேல் நோக்கு நாள் பிறை வளர்பிறை. திதி சுக்லபக்ஷ சப்தமி பகல் பத்து ஐம்பத்தி ஒன்று வரை, அதன் பின்னர் அஷ்டமி. நட்சத்திரம் ரோஹிணி காலை பன்னிரண்டு ஐந்து வரை, அதன் பின்னர் மிருகசீரிடம். யோகம் விஷ்கம்பம் இரவு எட்டு இருபத்தி ஒன்பது வரை, அதன் பின்னர் பிரீத்தி. கரணம் வனசை காலை பத்து ஐம்பத்தி ஒன்று வரை, அதன் பின்னர் பத்திரை இரவு பத்து ஒன்று வரை, அதன் பின்னர் பவம். வாரம் வியாழக்கிழமை குருவாரம். சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று ஐம்பத்தி ஆறு முதல் பன்னிரண்டு நாற்பத்தி மூன்று வரை. அமிர்த காலம் இரவு ஒன்பது ஒன்று முதல் பத்து முப்பத்தி மூன்று வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு நாற்பத்தி எட்டு முதல் ஐந்து முப்பத்தி ஆறு வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு பதினாறு முதல் ஆறு நாற்பது வரை. சூரியோதயம் காலை ஆறு இருபத்தி இரண்டு, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு பதினெட்டு. பிராத சந்தியா காலம் காலை ஐந்து பத்து முதல் ஆறு இருபத்தி இரண்டு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு பதினெட்டு முதல் ஏழு முப்பத்தி ஒன்று வரை. சூரிய ராசி சூரியன் கும்பராசியில், சந்திர ராசி முழு தினமும் ரிஷபம். ராகு காலம் பகல் ஒன்று நாற்பத்தி எட்டு முதல் மூன்று பதினேழு வரை. யமகண்டம் காலை ஆறு இருபத்தி ஐந்து முதல் ஏழு ஐம்பத்தி நான்கு வரை. குளிகை காலை ஒன்பது இருபத்தி இரண்டு முதல் பத்து ஐம்பத்தி ஒன்று வரை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் இரவு ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. சந்திர மாதம் மற்றும் ஆண்டு. சக ஆண்டு குரோதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஃபால்குண மாதம். பருவகாலம் மற்றும் அயனம். ருது சிசிர ருது, அயனம் உத்தராயணம்.
வியாழக்கிழமை சுபகோரை காலை ஒன்பது முதல் பத்து முப்பது வரை, பகல் ஒன்று முதல் ஒன்று முப்பது வரை, பின் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை, இரவு ஆறு முதல் ஏழு மணி வரை, அதன் பின் எட்டு முதல் ஒன்பது மணி வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள்: மேலூரை காண, கடன் தீர்க்க மற்றும் வஸ்திரம் வாங்க. பூசித்து இறைஞ்சும் அடியார் இருதயம் பூரிக்க அன்பு நேசித்து வந்து வினையும் கவலையும் நீக்குகின்ற தேசிகனே, தெய்வநாயகனே, உனை தேடுகின்றேன். மாசி மாதத்தில் வருவாய் தணிகையில் மாமணியே. ஒருவரும் துணையில்லை என்றே உந்தன் உயர்பதத்தை மருவிப் பிடித்து மன்றாடுவேன். மனம் ஏன் இறங்காய்? அருமாமறைக்கு ஆதியனே, என்னை ஆதரிக்க குருவாரம் தன்னில் வருவாய் தணிகை கொற்றவனே. ஹரி ஓம்.